மகிழ் சார் பேச பேசினதுக்கப்புறம் எப்படி பேசுறதுனே தெரியல. முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும், மேலும் மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் குழுவினர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான மொமெண்ட் எனக்கு. ஸோ இந்த வருஷத்தோட முதல் படம் ரிலீஸ் தடம். அதுவும் என்னோட one of the favourite director Magizh sir. தடையற தாக்க என்னோட கெரியரில் ஒரு நடிகனாக எனக்கு ஒரு அடுத்த ஒரு வேற ஒரு அங்கீகாரம் கொடுத்த ஒரு படம். மக்களிடையே என்னை ஒரு வேற ஒரு பரிமாணத்தில் பார்க்க பார்க்க வச்ச ஒரு படம் ஒரு நடிகனாக. ஸோ அதுக்கு முதல் நன்றி மகிழ் சார். I think அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் என்னோடய திரையுலக பயணத்தில் மாறிக்கிட்டே வந்துருச்சு. ஒரு ஒரு படி மேலே போயிட்டே தான் இருந்துச்சு. ஸோ திருப்பி அவர் கூட இணையிறோம் அப்படின்னும் போது எனக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். குற்றம் இருபத்தி மூணு படம் முடித்தோம், படம் வெற்றி அடைஞ்சது. இந்தர் சொன்ன மாதிரி Inder is my lucky charm. என்னோட நண்பன் நம்பி என் மேலே நம்பிக்கை வச்சு இண்டஸ்ட்ரிக்கு வந்தார். ஸோ இன்றைக்கி அது என்றைக்குமே I think is a wonderful person. இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது இந்தர். எல்லாம் இன்னும் நம்ம because for me being so many years இந்த industry I am still learning. So அதே மாதிரி உனக்கும் இன்னும் நிறைய இருக்குது கற்றுக்கிறது. But is a man with passion. So என் மேலே நம்பிக்கை வச்சார். ஸோ அடுத்தது I thought Magizh sir வந்து கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு அதுக்கப்புறம் தடையறத்தாக்கு அப்புறம் நிறையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் அவர் எப்போதுமே அந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிற வரைக்கும் சிரிச்சிட்டே இருப்பார், யாரும் நான் let you know அப்படின்வார். ஸோ அதுக்கப்புறம் திடீர்னு மகிழ் சாரோட மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போது தடம் கதை வந்து சொன்னார். ஒரு ஆடியன்ஸாக என்னை ரொம்ப எக்ஸைட் பண்ண வச்சுச்சு. ஸோ ரெட்டை கதாபாத்திரம், இரு வேடங்கள், அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ கதை ஆரம்பிச்சது, போக போக தான் எனக்கு தெரிஞ்சுது. And from the first scene to till the end அந்த க்யூரியாசிட்டி ஒரு துளி அளவு கூட குறையாமல் அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய். அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஆஃப் பண்ணுவார். I tell you tomorrow அப்படின்றவார். Sir விளையாடாத, கதையை ஃபுல்லாக சொல்லுங்கள். Because நம்ம பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும். ஸோ எண்ட் ஃப்ரேம் வரைக்கும் அவர் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருப்பார், which is actually amazing. ஏன்னா அவனை கதை கேட்கும் போதே எனக்கு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. படம் பண்ணி முடிச்சிட்டோம். படம் பார்க்கும் போது எனக்கு அந்த இன்னும் மென்மேலும் அதை கூடியிருக்குன்னு தான் நினைக்கிறேன். I'm really happy that film is come out really well. மற்றபடி எனக்கு சார் சொன்ன மாதிரி அவர் என்னை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ண ஒரு விஷயம் தான் அந்த ரொமான்ஸ் இந்த படத்தில். அந்த கன் நான் வந்து சார் இல்லை சார் இதில் ஒரு லிப்லாக் சீன் இருக்குது சார், இல்லை சார் நான் பண்ண மாட்டேன். Arun you're an actor, what is this, நான் I will talk to Aarthi அப்படின்னாரு. அதோடு சொல்லிவிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து அதுக்கான விளைவுகளை நான் வந்து சந்திச்சுட்டு தான் இருக்கேன் டெய்லி. சார் உண்மை இந்த மாதிரி என் பொண்டாட்டி இருக்கும்போது அதெல்லாம் சொல்லுவார். ஆக்சுவலாக உண்மை அது இல்லைங்க சார். இது ஆல்ரெடி நீங்கள் ஒரு இதில் சொல்லி என்னை மாட்டி வச்சிட்டீங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு டேக்கை நான் எடுத்துட்டு வந்து சார் ஸ்ரீகாந்த் சார் எடிட்டர் இங்கே தான் இருக்கார், எனக்கு அந்த கண்டென்ட்டை மட்டும் கொடுங்க. சாரி சாரி சார், நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் வந்து பல
ஒரே ஒரு விஷயம் ஆர்த்தி, இதை நான் ஆர்த்தி கிட்ட சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக சென்சாரில் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்தது.
சார் அது கோபிநாத் சார் எடுத்த ஆங்கிள் அப்படி சார். அவங்க என்கிட்ட ஏதோ கேட்குறாரு சார். சார் அந்த மாதிரிலாம் நான் பண்ணல மேடம், சென்சாரில் கேட்குறாங்க. இல்லை மேம் அது மாதிரிலாம் பண்ணல, இல்லை அந்த மாதிரி தெரியுது சார். சார் ஆங்கிள் அந்த மாதிரி இருந்துச்சு சார், நான் என்ன பண்ண?
விஷயத்து விஷயம் என்னன்னு சொல்லாமலே பில்டப் கொடுக்குறாரு பாருங்க. என்ன பண்ண என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இல்லை வேண்டாம் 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 வேண்டாம், யாரும் கேட்கல சார், விட்டுருங்களேன் நமக்குள்ள
ஹீரோயின் உதட்ட கடிச்சிருக்காரு அப்படின்னா.
அப்படின்னு அவங்க அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலாக அது நடக்கல. நீங்க வந்து இவர் எப்
நான் பக்கத்தில் தான் மேடம் நின்றுக்கிட்டு இருந்தேன், அப்படிலாம் அவர் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க கடிச்சிருக்காரு அப்படி.
கோபிநாத் சார் என்ன ஆங்கிள்னு எனக்கு இன்னும் தெரியல சார். நீங்க பண்ண விஷயம்
கடிச்சாரா இல்லையான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அவருடைய அந்த ஆர்வத்தின் காரணமாக அந்த அந்த போர்ஷனை நாங்கள் இழக்க வேண்டி வந்து விட்டது.
போதும், இதுக்கு மேல நீங்க பேச வேணாம் சார். ஸோ எனிவேஸ், எனக்கு ரொமான்ஸுன்றது கொஞ்சம் தடையற தாக்கிறது முன்னாடி வரைக்கும் அது அப்படியே ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹெசிடேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அவ்வளோ அழகாக தடையற தாக்கலே ரொம்ப அழகான ரொமான்ஸ் சீன்ஸ் வச்சுருப்பார். The college அந்த youngsters really loved it. So அதே மாதிரி இந்த படத்துலையும் அந்த லவ் போர்ஷன் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காரு. So thanks Magizh sir for making me do that. And தடையற தாக்கல எனக்கு ஒரு ரெண்டு மூணு வாக்குறுதி கொடுத்தாரு, அது நிறைவேறிச்சு. இந்த படத்துலையும் எனக்கு ஒரு நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. I am sure that will turn turn out the same way. So I am hoping for that. So இந்த படம் காஸ்ட் Pepsi Vijayan master, Yogi Babu, again we have Tanya, Smriti, Vidya Pradeep and இன்னும் நிறைய பேர் uh, இந்த படத்தில், சோனியா அகர்வால் படத்தில் இன்னும் மெருகேற்றிருக்காங்க. ஆக்டர்ஸ், வண்டர்ஃபுல் ஆக்டர்ஸ், எல்லாரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் டெக்னீஷியன்ஸ், எங்களோட team, Gopinath sir, thank you so much sir. அவ்வளோ பெரிய படங்கள், கில்லி, தூள், தில், sir I'm big big fan. And அதை அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சின்ன இன்ஜுரி, ஒரு பின் பிரேக், அதுக்கப்புறம் எங்கள் படத்தை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Really happy working with him. And editor Srikanth sir, again Magizh sir மாதிரி எனக்கும் ரொம்ப பரிச்சயம். Um, பிரவீன் ஸ்ரீகாந்த் சார் ஒன்றா இருக்கும் போதுலேருந்து எனக்கு தெரியும். So it was wonderful working with them as well. And Amaran sir, நிறையா நேரத்தில் இந்தர் வந்து இந்த ப்ரொடக்ஷன் பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நான் உட்காந்துட்டு பட்ஜெட்டிங் உட்காந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் பேசும்போது அமரன் சார் சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய இடத்துல நிறைய ஆர்கியூ பண்ணியிருக்கோம். So thanks for bearing with me Amaran sir.
Just a minute. Actually I need to spot out here. அதாவது அவர் ஆக்டருங்கிறத மீறி அவர் ஒரு சின்ன விஷயம் இந்த டிஸ்கஷன் பற்றி சொன்னதுனால, once he was in France, mid நைட்டில் வந்து கால் பண்ணி he was talking regarding this, அதாவது அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுன்னு. And I'm so proud. அதாவது ஒரு ஹீரோ வந்து அவ்வளோ தூரம் இறங்கி அந்த படத்துக்கான வேலைகளை, அதாவது நான் நடிக்கிறேன் அதோட போகிறேன் அப்படின்னு இல்லாமல், he called from there. அந்த மிட் நைட்டில் அவர் எனக்கு கால் பண்ணி அவர் பேசினது, I sincerely I am happy to work with you again. So honoured.
Thank you, thank you sir, thanks lot sir. ஏன்னா பாதி நேரம் இந்தர் வந்து பெங்களூரில் இருப்பாப்புல. ஆக்சுவலாக பேசிக்காக அவர் தஞ்சாவூர், பெங்களூர் தான் செட்டில். ஸோ அதனால் இங்கே என்ன பார்க்க வச்சுட்டு அவர் பாட்டு போயிடுவார். So had a lot of responsibilities, but it's wonderful. Same way Karky sir, தடத்துலேயே எனக்கு வந்து அருமையான ஒரு பாடல். ஸோ இந்த படம் இணையே amazing song sir, thank you. Your lyrics was like awesome. Sir சொன்ன மாதிரி அந்த இன்னொரு முக்கியமான ஒரு பாடல், அது வந்து ஒரு முக்கியமான தருணத்தில் அந்த பாடல் வருது. இந்த லா இன்னொரு பாடல் சொன்னது it's an amazing song. I think நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே அது கடைசி வரைக்கும் அந்த பாட்டை முடிக்காமல் நீங்கள் எந்திரிக்க மாட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு பாடல். அதை கொடுத்த அருண்ராஜ், வண்டர்ஃபுல் ஃபைண்ட். ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களோட நிறுவனத்தில், அதுவும் எங்கள் படத்தில் தடம் மூலியமாக அவர் இன்ட்ரடியூஸ் ஆகுது. It's wonderful talent Arunraj, all the best, your way to go. And as Inder said, அந்த credit goes to Magizh sir. So அவர் தான் ரொம்ப, நான் ஃபஸ்ட்டு கேட்டது மகிழ் சார், சார் பாட்டெல்லாம் ஓகே சார், ஆர்ஆர் என்ன சார் பண்ணுறது, because the film has so much of space for R R. So re recording போது யோசித்தேன் நான். ஆனால் Magizh sir said no, I I can get it out of him.
Now after seeing the film, hats off. I think Magizh sir, நீங்கள் உட்காந்து வாங்கிட்டீங்க. அண்ட் ஒன்றும் இல்லைன்னா வாங்க முடியாது, because he has that talent and he has given that. So wish him all the best. And என்னோட க்ரூ எல்லாருக்கும், என்னோட production team, Raja sir, Pratham, மோகன் அண்ட் இந்தர் சொன்ன மாதிரி எங்கள் கூட இப்போ இல்லை, இளங்கோ அண்ணா எங்களோட குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி எங்கள் கூட இருந்து குற்றம் இருபத்தி மூணு நான் ஆரம்பிக்கும் போது அவரை தான் முதல்ல கூப்பிட்டேன், நீங்கள் பார்த்துக்கங்க ப்ரொடக்ஷனை அப்படின்னு சொன்னேன். ஸோ என்னை சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்துட்டு இருந்தார். ஸோ இன்றைக்கி அவர் எங்கள் கூட இல்லை. ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். படம் முடிஞ்சு அவர் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் எங்கள் கூட இல்லாமல் போனார். அது வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு எங்களுக்கு தெரியும். So may his soul rest in peace. And besides that, thanks to Aarthi for putting up நிறைய விஷயங்கள். ஏன்னா இப்படியெல்லாம் சொன்னால் தான் வீட்டுக்கு போயிட்டு இவர் சொன்ன விஷயத்துக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் சார் ப்ளீஸ், என்னது நீங்கள் தயவு செஞ்சு என்ன அங்கே கூட உட்கார விடல சார். நான் ஒழுங்காக ஹீரோயின்ஸ் பக்கத்துல நிக்கிலும் நீங்களும் சதி பண்ணியிருக்கீங்க.
இப்போ இப்போ நான் வந்து ஆக்சுவலாக உட்காந்துட்டு இவர் பேச ஆரம்பிச்சாரும் நிக்கில் வந்தார். குடுகுடுன்னு வந்து ஒரு சீரியஸான ஃபேஸோட ஏதோ முக்கியமாக ஏதோ கேட்க வர்றாரு போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். என்ன கேட்டார்னா, அருண் யார் உதற கடிச்சாரு?
நிக்கில்ண்ணே ரொம்ப அவசியம். நீங்கள் ரெண்டாவது காஸ்டியூம் மாற்று, மூணாவது மாற்றுங்க போங்க ப்ளீஸ். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்தவொடனே சர்ப்ரைஸாக இருந்தார், ரொம்ப சோபராக இருந்தார். இப்போ தான் நிக்கில் நான் பார்த்த மாதிரி இருக்குது, கலர் கலர்ஃபுல். என்ன கேட்குறாரு அண்ணா? யாருன்னு அது சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். ஏன்னா அதான் ட்ரெய்லர் பார்த்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஊத்துறீங்க அதுக்கு மேலே. ப்ளீஸ், ஃபேமிலி வந்திருக்காங்க, கொஞ்சம் ப்ளீஸ். ஸோ எனிவேஸ், எனக்கு வந்து இந்த படமே ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. ரெண்டு இரட்டை வேடம், பெரிய லுக் சேஞ்ச் இல்லை, because அது கதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இதை வந்து வேறுபடுத்தி காட்டணும், அது என்ன ஏதுன்றது I think without the guidance of Magizh sir he may be so comfortable. Because நான் என்னை சரண்டர் பண்ணிவிடுவேன் அவர்கிட்ட மட்டும், நான் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேன். Because அவர் மேலே இருக்க நம்பிக்கை, because I know அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த விதத்தில் I just surrendered myself தடமை பொறுத்த வரைக்கும். அண்ட் இன்னைக்கு அவுட்புட் வந்திருக்கு அப்படின்னா it's totally his work. And I always loved working with I love his writing. அவரோட எழுத்து ரொம்ப பிடிக்கும், அவரோட தமிழ் ரொம்ப பிடிக்கும். Command both in English and தமிழில் இருக்கிற ஒரு கமாண்ட் ஐயோ பயங்கரம். ஸோ கொஞ்சம் காஷியஸாகவே நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். Really happy Magizh sir. And இன்னொரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு, அடுத்த படம் வேறு மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. I'm waiting for that.
So thank you so much sir, really happy. உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். எப்போதுமே ஒரு அவுட் ஆஃப் the box ஒரு ஒரு புது விஷயத்துக்கு ஆடியன்ஸ் எப்போதும் சப்போர்ட் பண்ணுவீங்க. பத்திரிகையாளர்களும் அதை வந்து ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் எடுத்து போய் சேர்ப்பீங்க. ஸோ அந்த விதத்தில் தடம் படம் கண்டிப்பாக ஒரு ஒரு அவுட் ஆஃப் the box ஃபிலிமாக இருக்கும். Screen play wise, scripting wise கண்டிப்பாக அது வந்து உங்கள் எல்லாரையும் ஒரு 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 இன்ட்ரூகிங் ஃபிலிமாக இருக்கும். அதை ரொம்ப அழகாக அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் படத்தோட highlight. So till the end how he makes you all you know guess அப்படின்ற ஒரு விஷயம். So I think that is a highlight of the film. So இதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களோட கடமை. So I am really grateful for that. And seven G Siva sir, வணக்கம். சாரி, உங்களை நான் வந்து மென்ஷன் பண்ணல. ஏன்னா குற்றம் இருபத்தி மூணு படம் பார்த்துட்டு படம் சூப்பராக இருக்குன்னு சொன்னது அவர் தான் முதல். ஸோ அவர் மூலியமாக தான் படத்தை வந்து நாங்கள் வெளியிட்டோம். ஸோ இந்த டைமும் சுந்தர் சார் ஸ்க்ரீன் சீன் எப்போதுமே ஒரு வியாபார ரீதியாக ஒரு ஒருத்தங்க படம் பார்க்க வராங்கன்னா, ஏன்னா முதல் நாங்கள் படத்தை காட்டு யார்ட்டுமே காட்டல, படம் முடிஞ்சு ரெடி ஆகிட்டோடனே விரும்பி, நான் எப்போதுமே இந்தட்ட சொல்லுவேன், ஒரு படத்தை நம்ம போய் சொல்கிறத விட ஒருத்தங்க விரும்பி வந்து கேட்குறாங்கன்னா முன்ன பின்ன இருந்தால் கூட just give it off to them, you know அந்த பேஷனோடு அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி படத்தை கேள்விப்பட்டு செவன்ஜி சிவா மூலிமா சுந்தர் சார் பார்க்கணும் அப்படின்னாங்க. படத்தை காமிச்சோம். எப்போதுமே ஒரு வியாபார ரீதியாக எப்படின்னா வந்த உடனே திடீர்னு நல்லா இருந்துச்சுன்னா கூட சில விஷயங்கள் அப்படி நிறைய குறைவு அதெல்லாம் சொல்லுவாங்க. Because you know that's business. ஆனால் வந்த உடனே படத்தை அவ்வளோ பாராட்டி படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னது அவங்களோட ஜென்யூனிட்டியை காமிக்குது. Thanks Sundar sir. ஏன்னா மனசில் ஒன்று வெளியில் ஒன்று சொல்லாமல் ஒரு ஒரு நல்ல ஒரு ஜென்யூன் பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாங்க. ஸோ அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்தது. I am really happy that Thadam எங்களோட இந்த குழந்தை அவங்க மூலியமாக அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு செ சென்றடைய போகுது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மகிழ் சார் சொன்ன மாதிரி we I think we have given it to the right hands. And சென்டிமெண்டலாக March எங்களுக்கு ஒரு சென்டிமெண்டல், எனக்கு குற்றம் இருபத்தி மூணு மார்ச் ரிலீஸ் ஆச்சு. So it's push to March. So I'm really happy. So எப்போ வந்தாலும் அது கரெக்டாக போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா கூட இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருக்காங்க. So thanks to the whole team. Tanya, thank you so much. Because அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக நிறைய விஷயங்கள், ஏன்னா சார் வந்து திடீர்னு போயிட்டு நீங்கள் ரிஹர்ஸ் பண்ணுங்க அப்படின்றவாங்க. But way way she actually took the lines, அவங்க பேசின விதம் எல்லாமே ரொம்ப அழகாக, தானியாவாக இருக்கட்டும், ஸ்மிருதியாக இருக்கட்டும், Vidya Pradeep, she has done extremely well in the film, will be one of the notable notable character in the film.
So thank everyone. I'm really excited. So தொடர்ந்து எனக்கு தடையற தாக்க என்ன அறிந்தால், குற்றம் இருபத்தி மூணு, செக்கச்ச வந்த வானம், இதை தொடர்ந்து தடம் படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பி இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
Today சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.